தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழர்கள் யார் வந்தாலும் சாதி பார்ப்பார்கள், ஆனால் தமிழர் இல்லாதவர்கள் யார் வந்தாலும் ஆட்சி அதிகாரத்தை எடுத்து கையில் கொடுப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி நான் சீமான் அவர்கள் சொல்வார் இல்லையா, அது 100% மெய்ப்பிக்கின்ற மாதிரி நேற்றைய தினம் பார்த்தோம் அப்படின்னா வன்னியரசு போன்றவர்கள் ஒரு செய்தி ஊடகத்தை உட்காந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது நாடார் சமூகத்திற்கான ஒரு கட்சி அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணாருங்க. ஆனால் அதே இடத்துல வந்து ஐயா ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள்லாம் வந்து நாடார் சமூக மக்கள் எங்கே அதிகமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத டீகோட் பண்ணி அதை எடுத்து சொல்லி அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி கம்மியான வாக்குகள் வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறத மேற்கோள் காமித்து பேசினார். ஆனால் அதுவே வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பொருந்துதான் பார்த்தா கிடையாது. எங்கெல்லாம் வந்து பறையர் சமூக மக்கள் அதிகமாக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் விடுதலை சிறுத்தை கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ தற்பொழுது சூழல் அதுவுமே ஒரு பக்கம் குறைஞ்சி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல ஒரு மெய்ப்பிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அந்த பறையர் சமூக மக்களோட வாக்குகள் முழுவதுமாக நாம் தமிழர் கட்சியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையுமே அங்கே போட்டு உடைச்சிருந்தாரு. ஸோ இப்படி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது பரவலாக தமிழ்நாடு முழுவதும் எல்லா சமூக மக்களுடைய வாக்குகளையுமே வந்து பெற்று வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதும் பார்க்குறோம். குறிப்பாக நான் சீமானவர்கள் இல்லாத பல சமூகங்களுமே வந்து வாக்குகள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பிட்டு சொல்ல முடியாது, தேவர் சமூக மக்கள் முழுவதுமாக வந்து நான் சீமானவர்களை நம்பி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது போன்ற காரணத்தினால் கூட டிடிவி தினகரன் அவர்கள் ரொம்பவே வந்து கீழ்த்தரமான வார்த்தைகள் பதிவு பண்ணி ஆனால் சீமானவர்கள் மீது வந்து வார்த்தை தாக்குதல் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுமே ஒரு பக்கம் கவனிக்கிறோம். அந்த அளவுக்கு தமிழர் அல்லாதவர் யார் வந்தாலுமே நாங்கள் தலைமை ஏற்க வைப்போம், ஆனால் தமிழர் ஒருவர் வந்துட்டார் அப்படின்னா அவர் சாதி ரீதியாக தான் அணுகுவோம் அப்படிங்கிற மாதிரி சில கட்சி தலைவர்களே இது மாதிரி பார்ப்பது அப்படிங்கிறது எப்படிப்பட்ட போக்கு அப்படின்னு சொல்லி சரியா தெரியல. ஸோ இது போன்ற சூழ்நிலையிலுமே கூட அனைத்து கட்சியுடைய நிலைப்பாடும் இதுதான் இருக்குது. பாமகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தை கட்சியாக இருக்கட்டும், இப்படி அனைவருமே வந்து சமூகம் சார்ந்து பிரிந்து கிடக்கிறார்கள். ஒருவேளை இவர்களெல்லாம் தமிழர்கள் என ஒன்று சேர்ந்து விட்டார்கள்னா எளிமையாக வந்து தமிழ்நாட்டை தமிழர் ஆளலாம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருக்குதுங்க. ஸோ இன்னுமே பார்த்துட்டு அப்படின்னா சில நிகழ்வுகள்லாம் போனாங்கன்னா ஒன்றாக தான் வந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையுமே பார்க்குறோம். இன்றைய தினம் கூட வந்து ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போகும்பொழுது ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அதே போல் அம்மையார் சௌமியா அன்புமணி அவர்களுமே வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் நான் சீமான் அவர்களுமே பங்கு பெறுகிறார். இரண்டு நபர்களும் வந்து கொஞ்ச நேரம் மனம் விட்டு பேசியிருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியான சில உரையாடலாம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ இப்படி இந்த அளவுக்கு வந்து ஒரு ஒருமைப்பாடோடு ஒருமித்த குரலோடு இருக்கிறார்கள் அப்படின்னா தாராளமாக ஒரு தமிழ் தேசிய கூட்டணி 2026 அமைத்தார்கள் அப்படின்னா அங்கே தமிழர் ஆள்வதற்கான மிகப்பெரிய ஒரு வழிவகையை வித்திடும் அப்படிங்கிறது என்னோட கருத்தாக இருக்குதுங்க. ஸோ ஆனால் சீமான் அவர்கள் உறுதியோடு நிற்கிறார், தனித்தான் நிற்க போகிறேன் அப்படிங்கிற முடிவோடு எடுத்தார் அப்படின்னா ஆனால் சீமான் அவர்கள் பின்பு தெருவில் தான் சரியான ஒரு கருத்தாக இருக்கும் சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழர் ஒருமைப்பட்டால் ஒழிய வந்து தமிழ்நாட்டை தமிழர் ஆள முடியும் அப்படிங்கிற நிலை இருக்கிறது. ஸோ இங்கே சாதியாக பிரிந்து பிரிந்து ஐயா டிடிவி தினகரன் போன்றவர்கள் அவருடைய சமூக மக்களோட வாக்குகள் நாம் தமிழர் பிரித்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சு அவர் ஒரு பக்கம் போவ, பழைய சமூக மக்களுடைய வாக்குகளை பிரித்து எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்கார் சீமான் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தை கட்சி இங்கே பேசிட்டு இருக்க, இப்படி ஒவ்வொரு சமூக மக்களும் அவர்களுடைய வாக்குகளை வந்து சீமான் அவர்கள் பிரித்து கொண்டு போயிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி பேச பேச கடைசி வரைக்கும் தமிழ்நாட்டை தமிழர் ஆள முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தான் போகும் அப்படின்னு என்னுடைய கருத்தாக இருக்குது. ஸோ அனைவரும் தமிழராக நான் சீமான் அவர்கள் பின்பு தேர்வு தான் சரியான ஒரு விடயமாக இருக்கும் சொல்லி நான் நம்புற மக்களை. இதையெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.